காலை எழுந்தவுடன் டீ காஃபியை மறக்க ஒன்றை வாயில் போட்டால் போதும். இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே. நம்மில் இருக்கும் எத்தனையோ பேருக்கு காலை எழுந்தவுடன் சூடாக குடிக்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். அதனால் தான் டீ, காஃபி, பால் போன்ற எதையாவது ஒன்றை கொடுக்கிறோம். அதனால் உடம்பிற்கு எந்த ஒரு நல்லதும் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அது வெறும் நமக்கு புத்துணர்ச்சியை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் இதை மட்டும் நான் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டால் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் எத்தனையோ. தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து விடுகிறது. அதுவும் எங்கு திரும்பினாலும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலைதான் வேப்பிலை. நம்ம மொத்த நோயும் போக்கிவிடும். அதுவும் வெறும் வயிற்றில் வேப்பிலை சாப்பிட்டால் எத்தனையோ நன்மைகள் இருக்கிறது. உடலை சுத்தப்படுத்தும் இயற்கை டானிக். காலை நேரம் வெறும் வயிற்றில் சில வேப்பிலைகளை நன்றாக கழுவி சாப்பிடும் பழக்கம் உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. அதில் இருக்கும் கசப்பு சுவை உடலில் தேங்கி இருக்கும் நச்சுக்களை கரைத்து வெளியேற்றுகிறது. இதனால் ரத்தம் சுத்தமாகவும் உடல் உள்ளிருந்து பளபளப்பாகவும் இருக்கும். வயிற்று ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மருந்து வேப்பிலை இயற்கையான செரிமான மருந்தாக செயல்படுகிறது. அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்று புண்கள் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. குறிப்பாக வயிற்றில் எரிச்சல் இருந்தாலும் அதை அடக்கி சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். பல் மற்றும் வாய் நலனுக்கான சிறந்த தீர்வு. பல் சதை நோய், பல் வலி, வாயு துர்நாற்றம் போன்றவற்றை வேப்பிலை தடுக்கும். அதில் இருக்கும் கிருமி நாசினி தன்மை வாயில் இருக்கும் பாக்டீரியாக்களை அழித்து பற்கள் வலிமையுடன் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் சிக்கல்கள், அதிக வலி போன்றவை இருந்தால் வேப்பிலை சாப்பிடுவது பயனுள்ளதாக இருக்கும். ஹார்மோன் சமநிலையை பேணி மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தும் திறன் வேப்பிலையில் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சக்தி வேப்பிலை உடலில் இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு உயர்த்துகிறது. சளி, இருமல், காய்ச்சல், தொற்று நோய்கள் போன்றவை எளிதில் வராமல் தடுக்கும். குழந்தைகளும் பெரியவர்களும் இதன் பலனை அடையலாம். தோல் பிரச்சனைகளுக்கான இயற்கை மருந்து. வெறும் வயிற்றில் வேப்பிலை சாப்பிடுவதன் மூலம் ரத்தம் சுத்தமாவதால் முகப்பரு, சுருக்கம், சிரங்கு போன்ற தோல் பிரச்சனைகள் குறையும். தோல் பளபளப்பாகவும் இளமையாகவும் மாறும். கல்லீரல் மற்றும் சிறுநீரக ஆரோக்கியம். கல்லீரலில் தேங்கி நச்சுக்களை நீக்கி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும் தன்மை வேப்பிலையில் உள்ளது. அதேபோல் சிறுநீரக ஆரோக்கியத்தையும் பேணி உடலின் கழிவுகளை வெளியேற்ற எளிதாக்குகிறது. நீண்ட ஆயுளுக்கான வழி. முன்னோர்கள் தினசரி வேப்பிலை சாப்பிடும் பழக்கத்தை வாழ்க்கையின் ஓர் அங்கமாக வைத்திருந்தனர். அதனால் அவர்கள் பல நோய்களிலிருந்து தப்பித்து ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்ந்தனர். இதே பழக்கத்தை நாம் வளர்த்து கொண்டால் உடல் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். இது மாதிரி நாம் தினமும் வெறும் வயிற்றில் காலையில் வேப்பிலை சாப்பிடுவதால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறது.